You like this first of all. எத்தனாவது flight Kamal sir for Indian two promotions எடுக்கிறீங்க?
இது அஞ்சாவது ஆறாவதா இருக்கும் எண்ணல.
என்னல அவ்வளோ அவ்வளோ எடுத்திருக்கீங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சிட்டில இருக்கீங்க. Does it get tiring at all?
இல்ல, இப்படி இப்ப இன்னும் சினிமா பார்க்கறதுக்காக இதை விட கடுமையான பிர- பயணங்கள்லாம் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச என் நண்பர்கள்லாம் ஜோலார்பேட்டையில இருந்து பஸ் பிடிச்சி வருவாங்க புது ரிலீஸ் பார்க்கறதுக்கு. அதனால ப- நம்ம படம் ரிலீஸ் அதை நோக்கி போறோம் போது இந்த பயணம் நல்லா ஆரோக்கியமான பயணம் தானே. இது ஒண்ணு.
சூப்பரா சொன்னீங்க. Just a few days to go. ஆறு வருஷமா இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க. And it's been a really tough road. நிறைய ஹைஸ் நிறைய லோஸும் நீங்க சந்திச்சிருக்கீங்க. இமோஷனல் ரோலர் கோஸ்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். What is your emotion right now?
Right now என்னன்னா டைரக்டருக்கு இருக்கிற அடுத்த சுச்சுவேஷன். டைரக்டர் வந்து இப்ப போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சு ஒரு பெருமூச்சு விட்டுருப்பாரு.
Ah
ஆனா லீன் பேக்கான்னு கேட்டா இல்ல, இன்னும் இது நல்லா ஓடணும், நல்ல ரிவ்யூ வரணும், நல்ல தேட்டர் கிடைக்கணும், அதெல்லாம் மூணாவது வாரம் அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி இருக்கணும், இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ah ah
எனக்கு அதுக்கு அடுத்த இது இது இப்போ ரிலீஸ் வரலும் கொண்டு போயிடலாம்.
ஓகே ம்
ரிலீஸ்க்கு அப்புறம் இதோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், how do we present Indian three, இது போயிட்டு இருக்கும் எனக்கு.
ஆ ah ஃபார்வர்ட் திங்கிங் எப்பொழுதுமே. Okay, fantastic. ஃப்ளைட்ல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் வந்து ஒவ்வொரு விதத்துல யூஸ் பண்ணிப்பாங்க இந்த ஃபிளைட் டைம் ஜேர்னியை. சில பேர் புக் படிப்பாங்க, சில பேர் பேசுவாங்க, சில பேர் தூங்குவாங்க. கமல் சார் எப்படி யூஸ் பண்ணிப்பீங்க ஃபிளைட் டைம்?
நீங்க சொன்ன மூணும் பண்ணுவேன்.
ஓகே
சித்தார்த்தன் தான் பேசுவோம். வேற யாராவது இருந்தாங்கன்னா இல்ல, யாருமே இல்லைன்னா தூங்குவேன்.
ஓகே
முதல் நாள் தூங்கி இருந்தேன்னா புத்தகம் முடிப்பேன்.
பட் கான்ஸ்டன்டா மைண்ட் ஒர்க் ஆயிட்டே இருக்குமா சார்?
அதை நான் தடுத்தாலும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால better to join the flow.
Alright, fantastic. Are you a nervous flyer?
இல்ல, ஒரு ரெண்டு வாட்டி தான் கிராஷ் ஆயிருக்கேன்.
Sir, sir, என்ன சார் எப்படி சொல்றீங்க?
அதனால ஒரு செவன் த்ரீ செவன் டேக் ஆஃப்ல கிராஷ் ஆச்சு, அதுல உள்ள இருந்தேன். இன்னொரு வாட்டி it is not actually அது ஏர் கிராஷ்ன்னு சொல்லாமே தவிர பிளேன் கிராஷ்ன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஹெலிகாப்டர் ஒன்று கீழே விழுந்துருது.
அன்பிலீவபிள். அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களுக்கு வந்து நிறைய இன்ஜுரிஸ் இருந்திருக்கு, நடந்திருக்கு. நாங்க படிக்கும் பொழுதே எங்களுக்கு பதறும். நீங்க அதனாலதான் அவ்வளோ ஈஸியா சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு தடவை கிராஷ் ஆயிருக்கு, பட் not very nervous அப்படின்னு.
இல்ல, அப்படி பார்த்தா ரோடே கிராஸ் பண்ண முடியாது.
பாயிண்ட்.
ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்த்தான்னா அதை விட ஆர்மியில சேர்றது பெட்டரா இருக்கும்னு தோணும். ரோடு ஆக்சிடென்ட்ல செத்தவங்க எண்ணிக்கையும் நாட்டுக்காக போர்ல செத்தவங்க எண்ணிக்கையும் பார்த்தான்னா அது கம்மியா இருக்கும்.
இதுக்கப்புறம் ரோட கிராஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா செகண்ட் யோசிச்சு எல்லாருமே கிராஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் after what you said.
Kamal sir, இப்போ வந்து நம்ம ஒரு டீமோட ப்ரமோட் பண்ணும் பொழுது it's it's a task. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்றரை மாசம் பிளான் பண்ணி பண்ணணும். Kamal Haasan அப்படிங்கிற ஒரு ஹெட்லைன் இருந்தாலே மக்கள் வந்து தியேட்டருக்குள்ள போய் படம் பார்ப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். But beyond that, why do you consider promotions to be so important?
அதாவது நான் ரொம்ப பெரிய வெண்டைக்காய் தோட்டம் ஒன்று வச்சு அதுல இருந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா பறிச்சுட்டு வந்து அதை ஸ்பெஷல் வண்டியில வச்சு கரெக்ட் டயத்துக்கு கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சாலும் யாராவது ஒருத்தர் வெண்டைக்காய் வெண்டைக்கான்னு கத்தி ஆகணும், இல்ல போர்டாவது போட்டாகணும். அது அது தெரியலன்னு எப்படி ஒரு வெண்டைக்காய் வைக்கிறவனுக்கு தெரியாதது கார்பரேட் கம்பெனிக்கு தெரியாம எப்படி போகலாம்? நம்ம பொருளை கூவி விற்க வேண்டும். இங்க இருக்கிறதுன்றது விளம்பரப்படுத்தணும், அவ்வளவுதான்.
Basic basic marketing strategies தான் இது.
மார்க்கெட்டிங்கிறதே அதானே, அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தானே. அது நல்ல பொருளை போய் எடுத்துட்டோங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா தைரியமா நிறைய சத்தத்தோட அதை சொல்லலாங்கிறது தான்.
ம். ஆரம்பத்துல இருந்து இந்த ஒரு நிமிஷம் வரைக்கும், இந்த ஒரு இன்டர்வியூ வரைக்கும் ரெண்டு பேருமே நீங்களும் சிட்டும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி என்ன சார் பேசுவீங்க?
என்ன பேசணும்னு சொல்லுங்க. இது வந்து
எங்களுக்கு கியூரியஸா இருக்கு.
நீங்க சப்ஜெக்ட் கொடுத்தா பேசுவோம் நாங்க.
எனி சப்ஜெக்ட்ல.
அதான் ஒரு படத்துல மார்லன் பிராண்டோ முதுகுல ரெபல்னு எழுதி வச்சுட்டு இருப்பாரு. அப்போ ஒரு வயசான ஒரு அவரை தட்டி what are you rebelling against கேட்பாரு. அதுக்கு Brando what have you got, என்ன இருக்கு அப்படின்னு ஹோட்டல்ல சர்வர்கிட்ட கேட்கிற மாதிரி கேட்பாரு.
சூப்பர்.
எது கொடுத்தாலும் பேசுவோம் நாங்க.
அது அதுதான் நாங்க வந்து பார்த்து ஆக்சுவலி ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். அஹ் உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப மெமரபிள் ஃபிளைட் ஜேர்னி எதுவா இருந்திருக்கு? You must have taken thousands, ten thousand flights.
எனக்கு முதல் பயணம் தான். ஏன்னா நான் அஞ்சு வயசா இருக்கும் போது தனியா அனுப்பிச்சு வச்சாங்க டெல்லிக்கு பயணம், அந்த நேஷனல் அவார்டு வாங்குறதுக்கு.
ம் ம் Yeah, yeah.
அந்த எங்க அப்பா பிளேன்ல பயணம் பண்ண மாட்டாரு. பயங்கர காந்தி பக்தர் அவரு. ஸோ ட்ரெயின்ல தான் போவாரு.
Okay.
அவர் ட்ரெயின்ல முதல்ல போயிட்டாரு. அப்புறம் எங்க அண்ணன், மூத்த அண்ணன் சந்திரஹாசன் என்னை இங்க இருந்து பிளேன்ல ஏத்தி விட்டாரு. நாக்பூர்ல ஒரு இடத்துல இறங்கி பிளேன் மாதிரி, பிளேன் பேரெல்லாம் தெரியும், பைலட் பேர் தெரியாது, அட்ரஸ் எங்க போய் லேண்ட் ஆகணும்னு தெரியாது. தேவையில்லாத நிறைய இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு கையில வந்து ஒரு ஏர் சிக்னஸ் பேக்னு ஒன்று இருக்கும்.
ம். ஆ.
அது என்ன ரெண்டு வாட்டி கோமட்டோம், மூணு வாட்டி கோமட்டோம். நான் கிட்டத்தட்ட ஒரு டசன் பேக் வச்சிருந்தேன் ஆஸ் அ மெமரபிலியா.
ஆ.
அதுக்கு ரொம்ப நாள் வச்சிருந்தேன் நான்.
ரொம்ப நாள் வச்சிருந்தீங்களா? ஆ.
அப்புறம் அடுத்த முறை பிளேன்ல போகும்போதெல்லாம் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவேன் நான். ஏர் பம்ப்ஸ்ன்னு ஒன்று வரும். அடேங்கப்பா, அது வந்து ஜெயண்ட் வீல விட பிரபலமா இருக்கும். அதுல அதுக்காகத்தான் அந்த பேக்கு. பல பேர் பெரியவங்கெல்லாம் அங்க வாந்தி எடுத்துட்டு இருப்பாங்க. நான் ஒரு வாட்டி வாந்தி எடுத்துட்டு அப்புறம் அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அன்பிலீவபிள். அதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து பிடிக்காதது நடக்கும் பொழுது கூட அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டீங்கன்னா it becomes a part of your life.
ஏன்னா இதுக்காக காசு கொடுத்து ஜெயண்ட் வீல்லாம் போயிருக்கோம். அது மூணு வாட்டி சுத்திட்டு இறக்கிடுவாங்க.
சார் ஃபிளைட்ல இருக்கோம், நீங்க சொல்லும் போது எனக்கு ஸ்லைட்டா சுத்துதுங்க. But did you know Sid எனக்கு வந்து இன்னைக்கு சொன்னாரு, அவருக்கு சின்ன ஃபிளைட் பிடிக்காதான், நீங்க இருக்கீங்க உங்க பக்கத்துல உட்கார முடியுது அப்படிங்கறதுனாலதான் இந்த ஃபிளைட்ல வராராம்.
பயம்தான் எல்லாம், எல்லாத்துக்கும் பயப்படலாம். பட் எனக்கு பயப்படாம இருக்காரு, அது வரல சந்தோஷம்.
இந்த மாதிரி நீங்க டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பத்தி பேசும்பொழுது I heard S J Suryah அவர்களுக்கு ஒரு ஜஸ்ட் மிஸ் மூமெண்ட் இருந்துச்சாமே இந்தியன் டூல.
இல்ல அது வந்து அவர் தப்பா, இது அது கேர்லெஸ்ஸா இருந்தாங்கன்னா இந்த கேமரா கூட முட்டியில இடிக்கலாம்.
Ah
இப்ப
correct. But but tell me what happened அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல.
மோக்கோ போட்னா it's it's robo that move pre programmed மூவ்ல at great speed, human ஸ்பீடை விட அதிகமாக பண்ணப்படுது.
ம்
டயலாக் இங்க இப்படி அப்படி பேசுற மாதிரி செட் பண்ணியிருந்தார் டைரக்டர்.
ம்
இவர் எல்லாம் பேசிட்டு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் பின்னாடி
போனார்.
போயிட்டாரு.
ஆ
எனக்கு வருது கேமரா. நல்ல வேளை அவரு, நான் பார்த்தேன், அவர் பார்த்தேன், யார் யாருமே கவனிக்கல. அது ஒரு தட்டு தட்டி அப்படி சுத்தி கீழே விட்டாரு. அது கொஞ்சம் முன்னாடி அந்த தப்பை பண்ணியிருந்தாருன்னா ஆஸ்பத்திரி போயிருப்பாரு, தலை போயிருக்கும். இன்னொன்னு, அந்த அந்த மோக்கோபோல போடும்போது சாரி சாரி கட் கட்டுன்னு நிக்க முடியாது, ஏன்னா அது போயிட்டே இருக்கும்.
ஆ
அவர் ஓடி வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணலன்னா அது நடந்துகிட்டே இருக்கும்.
So you can't move. அந்த கரெக்ட் பொசிஷன்ல நீங்க நிக்கணும்.
தப் தப்பு பண்ணா வெளியே விழுந்துடணும். உள்ள நின்றுட்டு அப்புறம் என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தாருன்னா தூக்கிட்டு போயிடுவாரு.
பிரின்சிபலை விட மோசமா இருக்கேன், தப்பு பண்ணா அங்கேயே தண்டனை அப்படின்னு சொல்லி. நைஸ்.
பட் இது வந்து பல பேருக்கு நடந்திருக்கு. நம்ம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது ஐயோ மோக்க போட்டு ஆபத்தானதான்னா இல்லை.
ம். இப்போ இதே இது வந்து for a lot of us in the industry this is like a dream flight for us. ஏன்னா உங்க கூட இந்த மாதிரி ஜாலியா சிரிச்சுட்டு பேசிட்டு to learn things from you is wonderful. உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் கிடைச்சதுன்னா யாரோட இந்த மாதிரி ஒரு ஃபிளைட் ஜேர்னி என்ஜாய் பண்ண ஆசைப்படுவீங்க சார்?
யார் அதாவது எனக்கு சில நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இந்த பக்கம் பாலச்சந்தர் சார், இந்த பக்கம் குல்சார் சார் உட்கார்ந்துருந்தாங்க.
ஆஹா.
நான் ஒரு அசட்டுத்தனமா அந்த மாதிரி பிளைட்ல அதுக்கப்புறம் அவங்க கூட உட்காரவே இல்லை. நான் ஒரு சீசன்ல மாறு வேஷம் போட்டுக்கிட்டு டிராவல் பண்ணுவேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு மாறு வேஷம் போட்டுட்டு இருந்தேன். அது இவங்க ரெண்டு பேரும் என்னை கண்டுபிடிக்கிறாங்களா பார்ப்போங்கிறதுக்காக நான் நடுவில் உட்காந்துருந்தேன். அதை என்ஜாய் பண்ணாம அற்ப சந்தோஷத்துல வேஷத்துல இருந்தேன் நான்.
இன்னைக்கு ஐ ரிக்ரெட், பேசாம அந்த வீக்கெல்லாம் எடுத்துட்டு நான் தான் சார் கமல், நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க நான் கேட்கறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
Yeah.
சொல்ல தோணல. அதுக்கப்புறம் ஒரு சின்ன குழந்தைத்தனமான சந்தோஷம், உங்க பக்கத்துல இருந்து ஒருத்தர் சிகரெட் பிடிச்சிட்டே இருந்தாரு.
Mm.
ஆமா ஐயா, there was an African sitting near me, அது நான் தான் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு கண நேர சந்தோஷத்துக்காக இந்த ஒரு மணி நேர பெரிய வாய்ப்பை இழந்துட்டேன் நான்.
So if you could relive that moment, you would.
ஏன்னா Balachander சார்ட்ட சொல்ல தைரியம் இல்லை, உங்ககிட்ட உட்காந்து சிகரெட் பிடிச்சிருந்தானே அதான் நான், அதனால அந்த குல்சார் சார் சொன்னேன் நான்.
Uh.
அப்போ அவங்க பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்கல்ல உட்காந்து.
ஓ யா இல்ல பேச விடாம நடுவுல உட்காந்து
<laughs> Oh, so அவங்க பேசிக்கல. Oh, okay. Yeah, that that would have been a conversation.
Gulzar சாருக்கு ஞாபகம் இருக்கும்.
Ah. That would have been a conversation for the ages, honestly. Brilliant. இப்ப நீங்க வந்து வேடங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஞாபகம் வருது, ஆஹ் ஒரு இன்டர்வியூல நான் பார்த்தேன் சார், நீங்க சொல்லியிருந்தீங்க இந்தியனுடைய லுக் டெஸ்டே உங்களுக்கு வந்து எல்டாம்ஸ் ரோட்ல தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
ஆஹ் அதே மாதிரி இந்த இந்தியன் டூல ஆறு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்க்கு நீங்க வந்து ஆஹ் மக்களுக்கு காமிக்கிறீங்க இல்லையா? சேனாபதி வந்து ஆறு டிஃப்ரெண்ட் வித்தியாசமான வேடங்கள்ல வராரு. எது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு? Give us a little bit of a hint. ஏன்னா இது வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் கூட நம்மளால போட முடியும். எது ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்துச்சு அண்ட் எந்த வேடம் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானதா இருந்துச்சு?
இல்ல ரொம்ப கஷ்டமானது அப்படிங்கிறது யார் பார்த்தாலும் இப்பவும் இப்பவே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, விளம்பரப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். மாறு வேஷம் நிறைய போடுவாரு, பஹுரூபி அப்படிங்கிற ஒரு ஒரு பேர் வந்துருச்சு. இருந்தாலும் திடீர்னு இப்படி காட்டி இவர் நான் ஒரு நடிகரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இவர் தான். ஓ அப்புறம் வந்து பேச்சுக்கு வந்துடுவாங்க. அது நீங்க தானான்னு கேட்கவே மாட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு சொல்லலாம், அந்த அளவுக்கு கவனிக்க மாட்டாங்க. அதை
That is unbelievable.
அது இருக்கு, அது வரும்.
இருக்கு. ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கொடுத்தீங்கன்னா.
டிக்கெட் வாங்குங்க, அதான் க்ளூ. டிக்கெட் வாங்குங்க க்ளூ.
Ticket is your clue. Get the ticket and then get it.
Free pass கூட, அது காசு கொடுத்து டிக்கெட் வாங்க.
இந்த காலத்து generation nobody knows better than you. அவங்க போன்லயே வாழறாங்க. இங்க இருந்து அவங்க மேல பார்க்க வைக்கிறதே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அவங்களுடைய போனை பாக்கெட்குள்ள ரெண்டு
யார சொல்றீங்க நீங்க?
இல்ல டெஃபினட்டா
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பார்த்துருந்தீங்கன்னா நான் போனையே தான் பார்த்துருந்தேன்.
ஆப்வியஸ்லி நம்மளுடைய ஒரு ஒரு எக்ஸ்டெண்டட் ஹேண்ட் மாதிரி ஆர்ம் மாதிரி தான் இருக்கு ஒரு செல்போன் இல்லையா? சோ அதை வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் உள்ள வச்சுட்டு indian two முழுமையா என்ஜாய் பண்ண வைக்கணும்னா what does the film have to bring them into that world?
அதாவது தேட்டருக்கு வந்தா சந்தோஷம், இதுலயும் அந்த வர்த்தகத்தை கொண்டு போக முடியுமா? போன்லயே பாத்துக்கலன்னா பார்க்கலாம். பட் அதோட ரெவென்யூ வந்து அந்த விவசாயிக்கு வரணும், அவ்வளவுதான் என்னுடைய அது லைக்கா ப்ரொடக்ஷன் முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வரணும். அது திருட்டுத்தனமா அதை ஃபோன்ல பார்க்காதீங்க, அவ்வளவுதான். மற்றபடி you enjoy it wherever you like it. ஆனா சில படங்களை அப்படி பார்த்தாதான் நல்லா இருக்கும். நீங்க அதாவது ஒண்ணுமே இல்லை, வேடந்தாங்கலை வந்து போன்ல பார்க்கலாம், ஆனா நேர பார்க்கும்போது இருக்கிற சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது.
அதனுடைய ருசி. சூப்பர் சூப்பர் கமல் சார், சாப்பிட்டீங்களா?
சாப்- சாப்பிட அடுத்த வேலை வந்துருச்சு இப்ப எனக்கு.
வந்துருச்சு இல்ல இந்த கான்வர்சேஷன் முடியறதுக்குள்ள. So I leave you to your thoughts and your conversation.
okay.
Thank you sir.